Arinjan by வெள்ளியங்காட்டான், read by Ramani. This is a Ramani Audiobooks recording. Kongu நாட்டு கவிஞர் வெள்ளியங்காட்டான், நீதிக்கதைகள், ஒலி நூலாக்கம் ரமணி, கருணை. இவ்வியக்கத்தக்க சம்பவம் 1919 செப்டம்பர் 12ஆம் நாள் உகாண்டா நாட்டில் ஒரு சிறிய கிராமத்தில் நடந்தது. மசாயி என்ற ஆதிவாசிகள் அடர்ந்த காடுகளில் சிறு சிறு நிலப்பகுதியை தமக்கு சொந்தமாக்கி விவசாய தொழில் செய்து வாழ்ந்து வந்தனர். அங்கு புதிதாக மணம் புரிந்த தம்பதிகள் மகிழ்ச்சியாக தங்கள் வாழ்வை தொடங்கினர். ஓரிரு வருடங்களில் தாய்மை அடைந்த அப்பெண் குழந்தை பிறந்த சில நாட்களில் நோய்வாய்ப்பட்டு இறந்து போய்விட்டாள். இந்நிலையில் நிலத்தில் விளையும் கிழங்கு, காய்கறிகள், பழங்கள் போன்றவற்றை கோரில்லா என்ற ஒரு வகை குரங்குகள் நாசப்படுத்தி தொல்லை கொடுத்தன. தன்னந்தனியனான அவ்வாலிபன் தாயற்ற தன் அருமை குழந்தையை பாதுகாக்கவும் உழைத்து பயிரிட்ட உணவை கொரில்லாக்களிடமிருந்து காக்கவும் இடைவிடாமல் போராடி துன்புற வேண்டியிருந்தது. ஒரு நாள் குழந்தை தூங்கும் நேரம் கூப்பிடு தூரத்தில் நிலத்தை பண்படுத்தும் வேலையை செய்து கொண்டிருந்தான். அப்பொழுது குழந்தையின் அழுகுரல் கேட்டதும் வீட்டை நோக்கி விரைந்தான். ஆனால் அவன் சற்று தொலைவில் வரும்போதே பெண் கொரில்லா ஒன்று தன் குட்டிகளோடு குடிசைக்குள் நுழைந்து கொண்டிருந்ததை பார்த்து ஸ்தம்பித்து நின்று விட்டான். தன் குழந்தையின் கதி என்னவாகுமோ என அவன் மனம் பதறிற்று. தன் தோளில் இருந்த வில்லை எடுத்து நாண் ஏற்றியவாறு பீதியோடு அடிமேல் அடி வைத்து குடிசைக்கு அருகில் வந்தபோது குழந்தையின் அழுகையும் நின்றிருந்தது. அப்போது குடிசையின் உள்ளே அவன் கண்ட காட்சி அவனை மெய் சிலிர்க்க வைத்தது. என்ன ஆச்சரியம்! தாய் கொரில்லா அவன் குழந்தையை மார்போடு அணைத்து பாலூட்டி கொண்டிருந்தது. குட்டிகள் தொட்டிலை சுற்றி விளையாடி கொண்டிருந்தன. இந்த அற்புதமான நம்ப முடியாத காட்சி அவனை சிலையாக்கியது. பாலூட்டி முடித்த கொரில்லா குழந்தையை மீண்டும் முன்பிருந்தது போல் தொட்டிலில் இட்டு தன் குழந்தைகளோடு வெளியேறியது. படபடக்கும் உள்ளத்தோடு குழந்தையை தூக்கி பால்வடியும் இதழ்களில் கண்ணீரோடு முத்தமிட்டான். அன்று மட்டுமல்ல, குழந்தை அழும் ஒவ்வொரு நாளும் அவன் இல்லாத போது வந்து பாலூட்டி சென்றது. சில மாதங்களுக்கு பிறகு மெல்ல மெல்ல அதன் வருகை நின்றுவிட்டது. மனிதனாய் பிறந்து விலங்காய் வாழும் உலகில் விலங்காய் பிறந்து மனிதத்தன்மை என்னும்
Sample complete. Ready to continue?